வணக்கம் EEKAN MEDIA அவர்களுக்கு. நான் V C L குழுமத்தின் உறுப்பினர் சபி உங்களோடு சில பல விஷயங்கள் எங்கள் தொடரும் பற்றிய விஷயங்களை கதைத்துக் கொள்வோம் என்று இங்கு வந்திருக்கின்றேன். நாங்கள் வருஷா வருஷம் வந்து V C L என்று சொல்லி வடமராட்சி சாம்பியன்ஸ் லீக்னு சொல்லி ஒரு தொடரை நாங்கள் வந்து நடாத்தி வருகின்றோம். அதே வகையில் போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சித்திரை மாதம் அளவில் எங்கள் V C L என்ற நாமத்தோடு முதலாம் பருவகாலத்தை மிகவும் விமர்சையாக நடத்தியிருந்தோம். அதே வகையில் இந்த முதலாம் பருவ காலத்தில் வந்து ஏழு அணிகள் பங்கு பெற்றி இருந்தார்கள். Karavai fighting tigers, Karavai top eleven, Puttalai Garudas, Pallappai bull strikers, Poimittu samurais, Poimittu superiors மற்றும் பொய்மிட்டு வீரருத்ராஸ் ஆகிய ஏழு அணிகள் வந்து பங்கு பெற்றி இருந்தார்கள். இந்த ஏழு அணிகளில் வந்து தகுதிகான் சுற்று போட்டிக்கு நான்கு அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருந்தன. Puttalai Garudas, Pallappai bull strikers, Poimittu superiors மற்றும் கரவை டொப் லெவன் ஆகிய அணிகள். இந்த நான்கு அணிகளில் கரவை டொப் லெவன் மற்றும் புட்டளை கருடாஸ் ஆகிய அணிகளை வந்து பல பரீட்சை நடத்தி இறுதிப் போட்டிக்கு இந்த இரு அணிகளுமே தகுதி பெற்றிருந்தார்கள். இறுதிப் போட்டி மட்டுமல்லாது எங்கள் தகுதிகான் சுற்று போட்டியும் வந்து விமர்சையாக நடைபெற்றது. இறுதிப் போட்டியின் போது வீரர்களை வந்து நாங்கள் எங்கள் பருத்தித்துறை பேருந்து தரிப்பிடத்தில் இருந்து இங்கு எங்கள் வீனஸ் விளையாட்டுக் கழக பல்லப்பை வீனஸ் விளையாட்டுக் கழக மைதானத்திற்கு ஏசி பூட்டப்பட்ட பேருந்து மூலமாக வீரர்களை வரவேற்று நாங்கள் மிகவும் விமர்சையாகவே நாங்கள் இந்த V C L முதலாம் பருவ காலத்தை நடாத்தி இருந்தோம். அந்த V C L முதலாம் பருவ காலத்தின் வெற்றியாளர்களாக கரவை டொப் லெவன் அணியினர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். கரவை டொப் லெவன் அணியை பொறுத்தமட்டில் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் ஜெதுர்சன், அபிலாஸ், குகன், சுலோஜன் போன்ற வீரர்கள் வந்து விளையாடியிருந்தார்கள். புட்டளை கருடாஸ் அணியும் சளைத்தவர்களாக போல் பூத்த வீரர்களாக சுகந்தன், நிகாஸ், துவாரகன், கீர்த்தனன், ரஞ்சித் குமார், கஜேந்திரன் போன்ற அதிரடி வீரர்களும் விளையாடி இருந்தார்கள். V C L முதலாம் பருவ காலத்தில் இரு அணியிலுமே சிறப்பு அணியாக காணப்பட்டது. இந்த V C L முதலாம் பருவ காலத்தை வந்து நாங்கள் நாங்கள் ஒரு பின்னேரம் நாங்கள் அதாவது துடுப்பாட்ட விளையாட்டில் ஈடுபட்ட போது சிறிதாக ஒரு கலந்துரையாடல் மூலமாக தான் நாங்கள் ஒரு இப்படி ஒரு டூர்னமெண்ட்டை நடத்துவோம் என்று சொல்லி எங்கள் நண்பர்கள் சக நண்பர்களோடு தான் கதைத்திருந்தோம். அது இப்படி இந்த அளவிற்கு வந்து ஒரு இரண்டாம் பருவ காலம் நடத்துகிற அளவுக்கு வந்து வளரும்னு சொல்லி நான் வந்து கடைசி வரைக்கும் எதிர்பார்க்கல. This is unexpected moment. So அதே வகையில் நாங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தில் வந்து V C L இரண்டாம் பருவ காலத்தை வந்து நாங்கள் வந்து விமர்சையாக நடத்த வந்து காத்திருக்கின்றோம். எங்கள் V C L இரண்டாம் பருவ காலத்திற்கு வந்து கான வேலைப்பாடுகள் வந்து தற்சமயம் இடம்பெற்று வருகின்றது. வீரர்கள் பதிவு ஏழு நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்று தற்பொழுது வீரர்களுக்கான சீருடையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் ஏகன் மீடியாவோடு நாங்கள் நேரலையில் எங்கள் V C L இரண்டாம் பருவ காலத்துக்கான போட்டிகளை வந்து உங்களுக்கு யூடியூப் தளத்தில் காண்பிக்க காத்திருக்கின்றோம். எங்களுக்கு வந்து இந்த போட்டிகளை நேரலையில் காண்பிப்பதற்காக அனுசரணை வழங்கிய ஏகன் மீடியா அவர்களுக்கு நன்றிகளை முதற்க நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த V C L இரண்டாம் பருவ காலத்தை பற்றி நாங்கள் கூற வேண்டுமாகில் இந்த இரண்டாம் பருவ காலத்திலேயும் வந்து ஏழு அணிகள் பங்கு பெற்றுகின்றது. அதில் போன வருடம் பங்கு பெற்றிய பல்லப்பை புல் ஸ்ட்ரைக்கர்ஸ், பொயம்பிட்டு சாமுராய்ஸ், புட்லை கருடாஸ் மற்றும் பொயம்பிட்டு சுப்பீரியர்ஸ் அணி, கிங்ஸ் லெவன் பொயம்பிட்டு என்ற நாமத்தோடு போன வருடம் பங்கு பெற்றிய நான்கு அணிகளும், குடில் சூப்பர் விங்ஸ், கோல்டன் ஈகிள்ஸ் மற்றும் வதிரி வேங்கைகள்ஸ் என்று சொல்லி புதிதாக மூன்று அணிகளும் இணைய மொத்தமாக இவ்வருடமுமே ஏழு அணிகள், அணி உரிமையாளர்கள் ஏழு அணிகள் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அந்த ஏழு அணி உரிமையாளர்களோடு நாங்கள் இந்த V C L இரண்டாம் பருவ காலத்தை வந்து சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்த நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கின்றோம். நாளை காலை எட்டு முப்பது மணி அளவில் EEKAN MEDIA நேரலையோடு நாங்கள் எங்கள் V C L இரண்டாம் பருவ காலத்துக்கான போட்டிகளோடு இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.